புதுச்சேரியில ரேஷன் கடையே இல்ல அப்படின்னு சொல்றாரு சார். ரேஷன் கடையே புதுச்சேரியில கிடையாதா சார்?
இல்ல, தவறான தகவல், தவறான தகவல். ரேஷன் கடை திறந்து இன்றைக்கு மாதம் மாதம் இருபது கிலோ அரிசி, இன்றைக்கு இலவச அரிசி ரேஷன் கடை மூலியமா போட்டுட்டு இருக்குது. செய்தி கொடுத்தவங்க தவறா கொடுத்துருக்குறாங்க.
ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இந்த ரேஷன் கடை இருக்கா இல்லையான்னு கூட தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏன்னா ஆமா, தெரியல தெரியல. அதாவது வந்து இந்த ரேஷன் கடையில இலவச அரிசி திட்டம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்முடைய அதாவது வந்து காங்கிரஸ் அரசாங்கம் இருந்துங்க பொழுது அந்த இலவச அரிசி திட்டத்தை நிறுத்தினாங்க. அப்போ அந்த நேரடியா பணப்பரிமாற்றம் மூலியமாக அந்த பணப்பரிமாற்றம் மக்களுக்கு போய் சேர்ந்தது. அப்ப அந்த அரிசிக்கு பதிலா பணமா அவங்களுடைய அக்கௌண்ட்ல போட்டாங்க. பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல மக்கள் வந்து இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சாங்க, எங்களுக்கு வந்து பணமா வேணாம், எங்களுக்கு அரிசியா வேணும்னு கோரிக்கை வச்சாங்க. அதனால மத்திய அரசோட உள்துறையினுடைய பர்மிஷன் வாங்கி எங்களுடைய இதுக்கு வந்து டிபிடி அந்த மெத்தட்ல இருந்து எங்க தளர்வு புதுவை மாநிலத்திற்கு கொடுக்கணும்னு சொல்லி அதற்கு மத்திய அரசாங்கம் தளர்வு கொடுத்து இன்னைக்கு வந்து அரிசியா வந்து அந்த மக்களுக்கு போட்டுட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்ப டெண்டர் வச்சு அந்த சப்ளை எல்லாம் பண்ணி இப்ப இன்னைக்கு அரிசியா அந்த ரேஷன் கடை மூலியமா தான் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாம் வந்து இதெல்லாம் நடந்தது எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி. ரேஷன் கடை திறக்காம இருந்தது எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி. எம்பி எலெக்ஷனுக்கு பிறகு இந்த ரேஷன் கடையெல்லாம் திறந்து இன்றைக்கு இந்த இலவச அரிசியா டிபிடி மெத்தட்ல இருந்து மாத்தி இன்றைக்கு நேரடியா இலவச அரிசியா மக்களுக்கு மக்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அந்த அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இதுக்கு மத்திய அரசுடைய ஒப்புதலோட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை அதெல்லாம் இந்த இந்த வரலாறு எல்லாம் தெரியாம விஜய் அங்க பேசியிருக்காரு.
ம்.
அதை வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க அது சரியா சொல்லி கொடுக்கல அப்படின்றது என்னுடைய குற்றச்சாட்டு.